Hello friends, good morning. இன்றைக்கி ஒரு சோகமான செய்தி. நான் இப்போ காலையில் வந்து இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு வீடியோ எடுத்தேன். எடுத்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது எந்த பட்டனை தட்டுனே தெரில, வீடியோ ஃபுல்லாக போயிடுச்சு. கேமராவில் எந்த பட்டனையாவது அமைக்கிறேன் போல இருக்குது, வீடியோ போயிடுச்சு. இந்த மாதிரி அடிக்கடி நடக்குது. நானே யாரும் டெலீட் பண்ணேன் டெலீட் பண்ண நினைப்பேன். இப்போ திருப்பி வந்து வீடியோ எடுக்க போகிறேன். இன்றைக்கி எல்லாமே பேக் பண்ணியாச்சு. வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டேன். பேக் பண்ணி வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் பார்க்கும்போது தான் இல்லை. இப்போ பேக் பண்ணதை வச்சு உங்களுக்கு என்ன லஞ்சுன்னு காமிக்கலான்னு நான் ஃப்ரிட்ஜில் வந்து புளிக்காய்ச்சல் வச்சுருந்தேன். அதை எடுத்து எனக்கும் தம்பிக்கும் புளியோதரை செஞ்சுட்டேன். தம்பி வந்து என்ன மாதிரியே டேஸ்ட் உடையவர். அவர் வந்து புளியோதரை சாப்பிட்றேன்னு சொன்னார். அவருக்கு எனக்கும் புளியோதரை செஞ்சேன். அவங்களுக்கு லஞ்சு கட்டி அனுப்பிட்டேன். பாப்பாவும் அவங்க நேனாவும் ஒரே மாதிரி. பாப்பா அவங்க நேனா வந்து என்ன சொன்னாங்க, எங்களுக்கு புளியோதரை வேணாம், ரசம் வச்சா கூட போதும்னு சொன்னாங்க. அதனால் ஒயிட் ரைஸ் வச்சுட்டேன். பாப்பாவுக்கு ரசம் போட்டு நல்லா தலை தலைன்னு க கிளறி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ்க்கு வந்து ரசம் வச்சுருக்கேன் அவங்களுக்கு. நான் வந்து ஒயிட் ரைஸ் எடுத்துக்கல, இதனால ரசம் மீந்துருச்சு. அதை எடுத்துகிட்டு போகிறேன், சும்மா நம்ம குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு. இதுதான் எனக்கு லஞ்சு. அப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு கப்பில் வந்து புளியோதரை வச்சுருக்கேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் அது டேஸ்ட் பார்க்கட்டும், உங்களுக்கு பிடிக்கலான்னு சொல்லிட்டு புளியோதரை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆனியன் பகோடா போட்டேன். சைட் டிஷ் காய் எதுவுமே இல்லை, ஆனியன் பகோடா போட்டேன். இப்போ கிறிஸ்பியாக தான் இருக்குது. ஆனால் மத்தியானம் எப்படி இருக்குன்னு தெரியாது. குட்டீஸ்க்கு வந்து சைட் டிஷ் வைக்கிறேன்னு சொன்னதுக்கு தம்பி என்ன சொன்னார், சைட் டிஷ் வந்து எனக்கு சிப்ஸ் வச்சிருமா, ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வந்து பகோடா வைமானார். அதே மாதிரி தான் ரெண்டு பேருக்கும் வச்சுருக்கேன். அப்புறம் எனக்கு வந்து இந்த கவரில் பகோடா ஆனியன் பகோடா போட்டு வச்சுருக்கிறேன். இந்த கப்பு வந்து காலியாக வச்சுருக்கேன், இந்த டிஃபன் பாக்ஸு. ஏன்னா இப்போ எனக்கு வந்து ஒரு தோசை ஊற்றி எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் குட்டீஸ்க்குமே ஆளுக்கு ஒரு தோசை தான் ஊற்றி கொடுத்தேன். இன்னைக்கு குழம்பு எதுவும் வைக்காதனால வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகாய் வச்சு பச்சையாக அரைச்சேன். பச்சையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தாளித்து கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு தோசை சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் தான் ஒரு ஒரு தோசை ஊற்றணும். எனக்கு டைம் இருந்தால் இங்கேயே தோசை சாப்பிட்டு போவேன். அப்படி டைம் ஆயிடுச்சுன்னா இந்த பாக்ஸில் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் சாப்பிடுவேன். ரெண்டு பேர்த்துக்குமே வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி ரெடியாக இருக்குது. இந்த இதெல்லாம் இந்த சைடெலாம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். டேபிள்லாம் இன்னும் இங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணலை. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணுவேன். குடிக்கிறதுக்கு தண்ணி தீர்ந்துச்சு, கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது வந்து நம்ம அடுப்பு மேலே எப்பயும் கொஞ்சம் சாதம் வைப்போம்ல, அதுக்காக சாதம் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது எல்லாமே க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து மாவு வெளியில் தான் இருக்குது. எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஆளுக்கு ஒரு தோசை ஊற்றிட்டு மாவு எடுத்து உள்ளே வச்சிடணும். அப்புறம் வந்து கொஞ்சம் பாத்திரம் வந்து விளக்கி கழுவிட்டேன். கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, இதையும் விளக்கி கழுவிடணும். இன்றைக்கி காலையில் நான் செஞ்ச வேலையும் நம்மளோட மதியான லஞ்சும் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட்ஸும் பண்ண மாட்டேங்க, ஷேரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம சேனலில் வந்து ஆயிரத்தி இருபது சப்ஸ்கிரைப் தான் இருக்கிறாங்க. எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.